அனைவருக்கும் வணக்கம். கோபுர கலசத்தின் மகிமை. மன்னர் ஆட்சி காலத்தில் ஊரில் கோவில் கோபுரத்தை விட உயரமாக எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என கட்டுப்பாடுகள் இருந்தன. என்ன காரணமென்றால் கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செம்பு அல்லது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். இக்கலசங்களிலும் அதில் கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியினை கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், கம்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காசோளம், சாமை, எள் ஆகியவை கோபுர கலசத்தில் இருக்கும். குறிப்பாக வரகு தானியம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் வரகு மின்னலை தாங்கும் அதீத ஆற்றலை பெற்றது என அந்த காலத்திலேயே அறிந்து வைத்துள்ளார்கள். இந்த தொழில்நுட்பம் மிகவும் சரியான விஷயம் என அறிவியல் கூறுகிறது. இயற்கை சீற்றத்தினால் விவசாயங்கள் அழிந்து போனாலும் மீண்டும் விவசாயம் செய்ய தானியங்களை கோபுர கலசத்திலிருந்து எடுத்து பயன்படுத்தலாம். இந்த தானியங்களின் திறன் பன்னெண்டு வருடங்கள் வரை தாக்குப்பிடிக்கக்கூடியது. அதற்கு பிறகு தானியங்கள் தன் சக்தியை இழந்துவிடும் என்பதால் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.